இந்த ஸ்டோரிஸை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உங்களை எங்க இருந்தாலும் தேடி வந்து அடிப்பேன், ஜாக்கிரதை. இன்னைக்கு ஒரு புது ஸ்டோரிஸ் உங்களுக்காக.
Private finance, foreign direct investment available to all manufacturing industries, schools, colleges, five-star hotels, multi-speciality hospitals, non-performance account companies.
விதி எவ்வளவு வலியதுங்கிறத இந்த கதையில் பார்ப்போம் வாங்க. யம தர்மராஜன் ஒரு குருவியை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தார். அதை கவனித்த கருட பகவான், அடடே, இந்த குருவிக்கு கேடுகாலம் வந்துவிட்டதே என்பதை உணர்ந்தார். உடனடியாக அந்த குருவியை தூக்கி கொண்டு பல்லாயிரம் மைலுக்கு அப்பால் இருந்த ஒரு மரபொந்தில் பாதுகாப்பாக வைத்தார். அந்த பொந்தில் வசித்து வந்த ஒரு பாம்பு கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த குருவியை விழுங்கிவிட்டது. குருவியை காப்பாற்ற நினைத்து அந்த குருவிக்கே யமனாகி விட்டோமே என்று நினைத்து கருட பகவான் குருவி இறந்த துக்கத்தில் மீண்டும் யமதர்மராஜன் இருந்த இடத்திற்கே திரும்பி வந்தார். நீங்கள் என்னை தவறாக புரிந்து கொண்டீர்கள் என்றார் யமதர்மராஜன். நான் அந்த குருவியை உற்று நோக்க காரணம், அந்த குருவி சில நொடிகளில் பல்லாயிரம் மைலுக்கு அப்பால் வசித்த ஒரு பாம்பின் வாயால் இறக்க நேரிடும் என எழுதப்பட்டிருந்தது. அது எப்படி நிகழப் போகிறது என யோசித்துக் கொண்டிருந்தேன். அதற்குள் விதிப்படியே நடந்துவிட்டது என்று கூறினார். இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, வாழ்க்கையில என்ன நடக்கணுமோ அது நடந்தே தீரும். அதனால் அது குறித்து கவலைப்பட்டு கொண்டே இருக்காமல் செய்வதை திறம்பட சிறப்பாய் செய்வோம். மேலும் நல்ல அறிவுரை கதைகளோடும் சுவாரஸ்யமான கதைகளோடும் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.